இந்த ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக் வளர்க்கலாமா? ஒரே வார்த்தையில் சொன்னால் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக் வளர்க்குறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன் அப்படின்னா இது ரொம்ப strong will dog, very independent. Independent strong will dog வந்து ப்ரொடெக்டிவாகவும் இருந்துச்சு அப்படின்னா எல்லாராலையும் இந்த டாக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த டாக்ஸுக்கு ஓரளவுக்கு சோஷியலைசேஷன் வேணும், ஓரளவுக்கு ட்ரைனிங் வேணும். அதுவாக நிறைய விஷயங்களை பார்த்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிற திறமை அதுக்கு இருந்தாலும் உங்களால் அந்த டாகை கண்ட்ரோல் பண்ண முடியணும். அதுதான் அதில் முக்கியமான ஃபேக்ட். இல்லைன்னா நீங்கள் கரெக்டாக எக்ஸசைஸ் டைம் இதுக்கு டெடிகேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கொஞ்சமாவது ட்ரைனிங், நீங்கள் என்ன விரும்புகிறீங்க என்ன விரும்பலை, இந்த மாதிரியான விஷயங்களை டாக் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுற எபிலிட்டி கொஞ்சமாவது இருக்கணும். இப்போ தோட்டத்தில் சில பேர் வளர்ப்பாங்க, யாராவது சாப்பாடு போடுவாங்க அவங்க அப்படின்னா அதுக்கு பெருசாக ட்ரைனிங் தேவையில்லை. ஆனால் அதோட ஒரே வேலை அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறது மட்டும்தான். இருந்தாலும் அந்த தோட்டத்துக்குள்ளே வர்ற மற்றவங்க கிட்ட, அதாவது நீங்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யார் போனாலும் அந்த டாக்ஸ் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு அனாவசியமாக போகாமல் இருக்கிறதுக்கு அந்த டாக் கிட்ட கம்ப்ளீட்டாக மனுஷனோட இன்ட்ராக்ஷன் அடிக்கடி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் இன்ட்ராக்ஷன் இல்லைன்னா இந்த டாக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெரிட்டோரியலாக மாறும். மீனிங் எக்ஸசைஸ்க்கு அதே மாதிரி ட்ரைனிங்க்கு கமிட் ஆகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டாக்ஸை வளர்க்க.